இசை சுரங்கம் இன்னிசை நிகழ்ச்சி, பாடல்களும் சில நீங்காத நினைவுகளும் என்ற தலைப்பில் இந்த நிகழ்வு தொடங்க இருக்கிறது. இதை நாங்கள் வித்தியாசமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். இது short reels, short films, Instagram இப்படி மிக சிறிய சிறிய பதிவுகளாக நகர்கிற காலம். பேருரை ஆற்றுவதற்கு பதிலாக சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக எப்படி பார்வையாளர்கள், வாசகர்கள் மத்தியில் செல்ல வேண்டும் என்கிற ஒரு பரீட்சார்த்த நிகழ்ச்சியாக தொடங்க இருக்கிறோம். இந்த நிகழ்வில் முக்கியமாக இன்னிசை இடம்பெற்றாலும் இடையில் இடையில் வருகிற செய்தி குறிப்புகள், கவிதை குறிப்புகள், அஞ்சலி குறிப்புகள் என மிக மிக சுருக்கமான நேரங்களில் அதை நாம் அரங்கேற்ற இருக்கிறோம். இந்த வித்தியாசமான நிகழ்வுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து இந்த வங்கி அரங்கம் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை வழங்குவதற்காக நமது அருமை பாடகர் பாலசுப்பிரமணியம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் கிளையின் சார்பிலே நடைபெறுகிற இசை சுரங்கம் இந்த இன்னிசை நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு தோழர் ராஜன் பாபு அவர்களை தலைமையேற்று வழிநடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இசை வழங்குவதற்காக ஏற்கனவே அறிமுகமான தோழர்கள் தோழர் கரிசல் கிருஷ்ணசாமி அவர்கள், காஞ்சி பா ராஜேஸ்வரி அவர்கள், இசை இன்பத்தின் திசை என்பதை தோழர் எஸ் வி வேணுகோபாலன் அவர்கள் இங்கே அவருடைய வாய்மொழியிலே இசைக்க இருக்கிறார். வாழ்த்துரை வழங்குவதற்கு தமுஎகசவுடைய மத்திய சென்னை மாவட்ட தலைவர் தோழர் அருண் கண்ணன் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நன்றி சொல்வதற்கு ஏ எஸ் கல்யாண்குமார் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் இந்த நிகழ்ச்சியை இசை நிகழ்ச்சியில் இந்த இசை வெள்ளத்தில் மூழ்குவதற்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என வரவேற்று தோழர் ராஜன் பாபு அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பென்சில் குயில் கிருஷ்ணசாமி அவர்கள் என்னுடைய காலேஜ் கல்லூரி நாட்களிலிருந்து பழக்கம். அவர் அவருடைய பாட்டுக்கள் பெஃபியோட சேர்ந்து ஒரு கேசட் ஒன்று போட்டோம். அதிலிருந்து இரவானால் அவருடைய பாடல்களை கேட்டு தான் தூங்குவோம். அந்த மாதிரி எங் எங்களுடைய சங்கத்துக்கும் கிருஷ்ணசாமிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இரண்டாவது இது இவருக்கு இவருக்கு அப்புறம் பாரதி கிருஷ்ணகுமார், நந்தலால், இந்த மூன்று பேரும் வந்து நிலைய வித்வான்கள் எங்களுடைய பெஃபி சங்கத்துக்கு. அவருடைய பாடல்களை கேட்டுதான் நாங்கள் வளர்ந்தோம். எம்ஜிஆர் நகரில் கலை இரவு நடக்கும்போது அவர் மேடையில் பாடுவதை நான் கேட்டிருக்கிறேன். அப்படிப்பட்டவரை வந்து இன்றைக்கு நேரடியாக சந்திக்கும் வாய்ப்பு கிடை கிடைத்தமைக்கு நன்றி.
எழுத்தாளர் அமரர் ஜனநேசன் அவர்களின் நினைவை தாங்கி வருகிறது. அவரை மிக பொருத்தமாக இந்த அரங்கத்தில் அறிமுகப்படுத்துவதற்காக நமது பத்திரிகையாளர், நமது தோழர், எனது வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தோழர் ஆ. குமரேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் என்னுடைய முகநூல் பதிவு ஒன்றிற்கு ஜனநேசன் தன்னுடைய எதிர்வினையை தெரிவித்து தன்னுடைய கருத்தையும் பதிவு செய்திருந்தார். இன்றைக்கு அவரை அமரர் ஜனநேசன் என்று சொல்லி அவரை அறிமுகப்படுத்துகிறார்னு சொல்லி அருள் கூப்பிடுறார். நம்ம நம்ம மனித வாழ்க்கையிலும் சரி, இயக்க வாழ்க்கையிலும் சரி, நாம் வந்து பொதுவாக இந்த ம பிறப்பு இறப்பு பற்றிலாம் நம்ம ஒரு ஒரு புரிதல் இருக்கிறது. ஆனால் சில மரணங்கள் நம்மை உலுக்கிவிடும்.
நன்றி தோழர். இந்த நிகழ்ச்சியின் முக்கிய கதாநாயகர்களாக பாடகர்கள் அவர்கள் பாடுகிற பொழுது அந்த நினைவலைகள், இந்த பாடல் உருவான விதம் அல்லது ஏதோ பாடல் சம்பந்தமான தொடர் நிகழ்ச்சிகள் ஒரு நிமிடம் அவர்கள் பேசி பாடல் பாடலாம்.
நான் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு ஆள். எங்களுக்கு வந்து நாங்கள் ஏற்றுக்கொண்ட தத்துவத்தை எளிமையாக புரிய வைத்த அன்பு தோழர் சிஎஸ் பஞ்சாபகேசன் அவர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர் வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எ ஆமாம், அது சொல்ல போகிறேன். இது அவருடைய நூற்றாண்டும் கூட. தோழர் டிபி கிருஷ்ணன் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தார்கள். அதை பார்த்து நானும் அவர்களுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு அனுபவம். பேயவள் கான் எங்கள் அன்னை, பெரும் பித்துடையாள் எங்கள் அன்னை.
சைதையில் நாங்கள் தொடங்கிய திருநாள்களாக இருந்த மணநாள்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. எனக்கு கல்யாணம் ஆவறதுக்கு முன்னவே சைதாப்பேட்டையில் இருந்தேன். அப்படியான கலையரவு தொடக்கத்திலிருந்து கனவு கண்ட ஒரு கலையரவு மேடைகளில் உமாவும் ராஜேஸ்வரியும் இணைந்து பாடுகிற பொழுது நான் அடைந்த இன்பத்திற்கு எல்லை இல்லை. அதில் ஒரு குரலை இங்கு கொண்டு வந்து அகல் விளக்கில் சுடரை போல தீபம் ஏற்றி வைக்கிறோம். இப்பொழுது இனி பாடகர் காஞ்சி பா ராஜேஸ்வரி அவர்கள்.
கரிசல் குயிலோட அந்த கானத்தை கேட்டு தான் நாங்கள் வளர்ந்தோம். அதை கேட்டு நாங்கள் பாடி இந்த அளவுக்கு வந்திருக்கோம். அது நம்ம இயக்கத்தை தான் நம்ம சொல்லணும். இது என்னோட, அதாவது தாய் பாசங்கிறத விட வளர்த்த பாசம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் பெருசுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் வளர்ந்த இடம் இது. ரொ- ரொம்ப நன்றி என்னை கூப்பிட்டு இங்கே அண்ணாவோட பாட வைக்கிறதுக்கு. பண்டை பெரும் புகழ் உடையோமா இல்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா, பண்டை பெரும் புகழ் உடையோமா இல்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா, எந்திசை வாய்மையாய் ஆண்டோமா இல்லையா, எங்கட்கும் இன்புற்ற நரிகளால் தொல்லையா.
ஒரு பேராசிரியர், ஆய்வுரை நிகழ்த்தக்கூடியவர், அவரையெல்லாம் செய்தி குறிப்புகள் வாசிப்பதற்காக வேண்டி விரும்பி கேட்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக ஹைக்கூ போல வாழ்த்துரை வழங்கி செல்வதற்காக நமது மாவட்ட தலைவர் அருண் கண்ணன் அவர்கள்.
பேசுறதுக்கு கூப்பிட்டு ஒரு தண்டனை கொடுத்த தோழருக்கு நன்றி. ஆஹ் உண்மையிலுமே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததற்காக இந்த கிளைக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்கிறேன். நன்றி.
ஒரு பேராசிரியர், ஆய்வுரை நிகழ்த்தக்கூடியவர், அவரையெல்லாம் செய்தி குறிப்புகள் வாசிப்பதற்காக வேண்டி விரும்பி கேட்டிருக்கிறோம்.
பல்கலைக்கழக மானியக்குழு வரைவு மத்திய குழு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல்கலைக்கழக மானிய குழு விதிமுறைகள் வரைவு குழு கடும் எதிர்ப்பினை பதிவு செய்திருக்கிறார்கள் அனைவரும். பல்கலைக்கழக மானிய குழு வெளியிட்டுள்ள அந்த வரைவு குறித்து அந்த குறிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, பேராசிரியர்கள் எல்லாரும் நீங்க சமூக வலைத்தளங்களை நம்ம பேசிட்டு இருப்போம். ஆஹ் பேராசிரியர்கள் ஆஹ் தொழில் முனைவோர்லாம் லிங்க்டின்ல அவங்க எல்லாம் பேசிட்டே இருக்கிறாங்க. லிங்க்டின்ல பாத்தீங்கன்னா ஒரே போஸ்ட் எல்லா பேராசிரியர்களும் நமக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இனிமே பிஹெச்டி பண்ணா போதும், யூஜிசி நெட் கிளியர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இந்த டிராஃப்ட் சொல்லுது, அதனால நமக்கு இன்னும் ஈஸியாயிரும், யூஜிசி நெட் கிளியர் பண்றதுக்கு நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்றோம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு செய்தியா இருந்து அவங்க எல்லாரும் லிங்க்டின்ல கண்ணா பின்னான்னு ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பேராசிரியர்களுடைய வாட்ஸ் வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் செய்திகள் வருது. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் புரியாம இது வந்து தனக்கு நல்லது விளைவிக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வேதனையான செய்தியா தான் இருக்கிறது. ஆஹ் வேந்தர்கள் அப்படிங்கிற அந்த பொறுப்புல இருக்கிறவங்க துணை வேந்தர்களை நியமிக்கணும் அப்படிங்கிற பின்னாடி உள்ள அந்த செய்தியை இவங்க மறந்துட்டு இந்த செய்தியை மட்டும் பதிவு செய்யறது இவங்களுக்கே நல்லதில்லை அப்படிங்கறது அவங்களுக்கு புரியறதே இல்லை. அரசு இந்தியாவுல ஒரு பல்கலைக்கழகம் நிறுவனம் அப்படின்னா, அரசு நிறுவனம் அப்படின்னா அதற்கான தனி சட்டத்தை உருவாக்கி அந்த சட்டத்தை அந்த சட்டத்தை உருவாக்குவதற்கான தலைவரான பொறுப்பிற்காக வேந்தரை வைத்து, வேந்தர்னா ஆளுநர், அந்தந்த மாநிலத்தினுடைய ஆளுநரை வைத்து தான் இப்போதைக்கான சட்டங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது பிரிட்டிஷ் இந்தியா பீரியட்ல இருந்து அந்த சட்டம் அப்படியான வரைமுறை இருக்கிறது. அதை கட்டமைப்பை உடைக்கணும். ஆஹ் காங்கிரஸ் பீரியட் இருந்த வரைக்கும் அப்படியான சிக்கல்கள்லாம் இங்க ஆஹ் மாநிலங்களுக்கும் வேந்தர்களுக்கும் மாநில பல்கலைக்கழகங்களுக்கும் இல்லாம இருந்துச்சு. பட் இப்போ அதை எதிர்க்கிற சூழல் வரும்போது அதை எதிர்க்கிற மாநிலங்கள்ல அதை அதை குறித்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு they are not ready அப்படிங்கிறதுனால இந்த சட்டத்திட்டத்தை சில மாநிலங்கள் மாத்தினாங்க. அதுவும் குறிப்பா தமிழகத்துல சென்னை பல்கலைக்கழகத்துல பெரிய பிரச்சனை வந்தபோது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துணைவேந்தர்களை நியமிக்கிறதுக்கான பொறுப்பை மாநிலங்கள் ஆஹ் வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறையை கொண்டு வந்தாங்க. அது அந்த திட்டத்தை அந்த சட்டத்தை ஆதரிக்கிறவரே வேந்தரா தான் இருக்கணும். ஆனா அவரே அதை கிடப்புல போட்டதுனால தொடர்ந்து மானிய குழுவிடமிருந்து பெற வேண்டிய நிதிகள் குறித்த சிக்கல்கள்லாம் தொடர்ந்து மாநிலங்களுக்கு இருந்துட்டு வருது. இதை மாதிரி ஆஹ் இந்தியாவில மூணு மாநிலங்கள், அதுவும் குறிப்பா கேரளால தமிழகம் மாதிரி ரொம்ப பெரிய போராட்டம் பண்ணாங்க. அதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தன் ஆஹ் சார்பாக ஆஹ் இந்த மத்திய அரசாங்கம் ஒரு முடிவை எடுத்திருக்கு. என்னன்னா, துணை துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரத்துக்கு மூன்று ஆஹ் நபர் குழுவை நியமிச்சு அந்த மூன்று நபர் குழுவில இருந்து தான் நம்ம துணைவேந்தர்கள் நியமிப்போம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வராங்க. அதுவும் அவருடைய ஆஹ் ஒரு துணைவேந்தர் அப்படிங்கிறவர் எப்படியாப்பட்டவரா இருப்பாருன்னா, பொது விஷய பொது அமைப்புல இருந்தோ இல்ல ஒரு தொழில் முனைவோராகவோ இப்படி கல்விசாரா ஒரு நபரை கூட கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து அவருடைய நியமனம் குறித்த தகுதிகள்ல வரையறை செய்யறாங்க. ஸோ இதெல்லாம் தான் எல்லா மாநிலங்களும் எதிர்க்கிற ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து இது சாத்தியமா அப்படின்னா மாநிலங்கள் த தன்னுடைய துணைவேந்தர்களை மாநிலங்கள் நியமிக்கிற அதிகாரம் அப்படிங்கிறது காமன்வெல்த் நாடுகள்ல மட்டும்தான் இருக்கு. அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வேந்தர் ஒண்டி தான் பல்கலைக்கழகங்கள்ல இருப்பாரு. அவர் மட்டும் அவர் விதிக்கிற சட்டங்கள் தான் அந்தந்த மாணவர்களுக்காகட்டும் இல்ல பேராசிரியர்களாகட்டும் இல்ல எந்த ஒழுங்கு நடவடிக்கைகளையும் தலைவர் மட்டும் எடுக்கிற உரிமை தான் இருக்குது. ப்ரோ சான்சலர்ஸ் அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடையாது. ஆனா இந்தியா போன்ற நாடுகள்ல அது இருக்கும்போது இது மாநில தலைவர்களாக அந்தந்த மாநிலத்தினுடைய வேந்தராக அந்தந்த பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக இருப்பவர்கள் இதுல வந்து மாநிலமே நியமிச்சாதான் இப்படியான பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் அப்படிங்கிற முடிவுல சில மாநிலங்கள் எடுக்கிறாங்க. இது நம்மளை சுத்தி நடக்கிற ஒரு மிக முக்கியமான கல்வி சார்ந்த ஒரு சிக்கலாக செய் சிக்கலான செய்தியாக.
வணக்கம் எல்லாருக்கும். தோழர் சொல்ற மாதிரி சபாஷ் சரியான போட்டி அப்படிலாம் இல்லை. நான் எப்பவாவது பாடுவேன், அவ்வளோதான். அவங்கெல்லாம் ரெகுலர் சிங்கர்ஸ். மேடம் ராஜேஸ்வரி தோழர், ராஜேஸ்வரி தோழர் கிருஷ்ணசுவாமி அவங்கெல்லாம் நான் எப்போவாவது பாடுவேன். அதுவும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நீ பாடு பாடுன்னு ரொம்ப கம்பல் பண்ணுறதுனால நான் பாடுவேன். அப்புறம் தோழர் வேணுகோபால் தோழருக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடி காலையில் ஃபோன் பண்ணி நீங்கள் பாடுங்க, சும்மா ஒரு ஏற்கனவே போன வருஷம் நடந்த நிகழ்ச்சியில் பாடினேன். ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் நீங்கள் பாடணும்னு சொன்னாங்க. சரி, அதனால நான் வந்து ஒத்துண்டு பாடுறேன். அவர் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, ஏதோ சுமாராக கொஞ்சம், அவ்வளோதான். மேடம் வந்து பாரதியாரை பற்றி பாடினாங்க. இங்கே நான் பாரதியார் எழுதின பாட்டை நான் பாட போகிறேன்.
விழிச்சூடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, சுட்டும் விழிச்சூடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்டக்கரிய விழி கண்ணம்மா வான கருமை கொல்லோ, பட்டு கரு நீல புடவை பதித்த நல்வயிரம், நட்ட நடு நிசையில் தெரியும் நட்சத்திரங்களடி, சுட்டும் விழிச்சூடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. சோலை மலரொளியோ ஆ ஆ சோலை மலரொளியோ உனது சுந்தர புன்னகைதான், நீல கடலலையே உனது நெஞ்சின் அலைகளடி, கோல குயிலோசை உனது குரலினி மயடி, வாலை குமாரியடி கண்ணம்மா மருவ காதல் கொண்டேன், சுட்டும் விழிச்சூடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, வட்ட கரிய விழி கண்ணம்மா வான கருமை கொல்லோ, பட்டு கரு நீல புடவை பதித்த நல் வைரம், நட்ட நடுநிசையில் தெரியும் நட்சத்திரங்களடி.
மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? உனை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? உனை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? உப்பு தண்ணி இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு? செத்த பின்பு சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு? உப்பு தண்ணி இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு? செத்த பின்பு சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு? சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லு சரியாச்சு, சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லு சரியாச்சு. சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு, சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு. மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? உன்னை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா?
காலையில பீச்சு பக்கம் காரில் வார கூட்டமெல்லாம் கொழுப்பை குறைப்பதற்கு ஓடியாடி விளையாடும். காலையில பீச்சு பக்கம் காரில் வார கூட்டமெல்லாம் கொழுப்பை குறைப்பதற்கு ஓடியாடி விளையாடும். நம்மை போல மக்கள் எல்லாம் மாடாக உழைச்சாலும், நம்மை போல மக்கள் எல்லாம் மாடாக உழைச்சாலும், மூணு வேளை சோத்துக்கில்ல யாரால இந்த நிலை, மூணு வேளை சோத்துக்கில்ல யாரால இந்த நிலை. மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா, உன்னை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா?
அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். நம்ம கரிசல் தோழர் சொன்னார், முறைப்படி சங்கீதம் கற்றுக்கலை அப்படின்னு. நானும் அப்படிதான், பாத்ரூம் சிங்கர் தான். அவராவது ஆபோகி மாயா மாளவ கவுளா பேரில் அதெல்லாம் எனக்கு வெறும் பேரை தான் தெரியும், மற்றபடி அதெல்லாம் தெரியாது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மானே ஒன்ன தேடுது, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
கடந்த மாசம் ஒருத்தர் சாட்டை எடுத்தாரு, எல்லாருக்குமே தெரியும். அதுதான். ஆமா, கவிதையின் பெயர் வந்து சலவை செய்யப்பட்ட சாட்டை. எதற்கும் தெம்பில்லை, சாட்டைக்கு வந்து விட்டாய். எதற்கும் தெம்பில்லை, சாட்டைக்கு வந்து விட்டாய். விவாதிக்க தெம்பில்லை, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள தெம்பில்லை, பொறுப்பில்லை, பொறுமை இல்லை, வெற்று பேச்சு வீண் கத்தல், வெற்று பேச்சு வீண் கத்தல். வேறு வழி இல்லாமல் வேறு வழி இல்லாமல் சாட்டை ஒன்றை எடுத்துக்கொண்டு நடிகனாகிவிட்டாய். எதற்கும் தெம்பில்லை, சாட்டைக்கு வந்து விட்டாய். உன் சாட்டையில் வேர்வை இல்லை, உன் சாட்டையில் வேர்வை இல்லை, சலவை செய்யப்பட்ட சாட்டை. உன் சாட்டையில் வேர்வை இல்லை, சலவை செய்யப்பட்ட சாட்டை. உனக்கும் பசி இல்லை, உன் சாட்டைக்கும் பசி இல்லை. உனக்கும் பசி இல்லை, உன் சாட்டைக்கும் பசி இல்லை. ஐயோ பாவம் என்று, ஐயோ பாவம் என்று நாங்கள் கசிந்துருகும் அளவிற்கு உன் சாட்டையில் ஒன்றுமில்லை போ.
நிலை உயரும் போது பணிவு வந்தால் உயிர்கள் உன்னை வணங்கும்னு எழுதுவார் கண்ணதாசன். எல்லோரையும் கொண்டாடுவது என்பதுதான் வாழ்க்கையோட ஒரு இன்பம். இசை இன்பத்தின் திசை அதான், வேற என்ன, எல்லாவற்றையும் கொண்டாடுவது. இன்னைக்கு நல்ல தலைப்பு கொடுத்திருந்தாரு அருள். அவர் சொன்னார் ஆபோகி ராகம் அப்படின்னு. எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, ஸ்ரீதருடைய படத்துக்கு தங்கரதம் தான். ஸ்ரீதருடைய படத்துக்கு அவர் வேற ஒரு பாடகருக்காக தங்கரதம் வந்தது பாட்டுக்கு இசை அமைச்சிட்டார் விஸ்வநாதன். ஆனால் ஸ்ரீதர் எனக்கு பாலமுரளி கிருஷ்ணா தான் வேணும்னு கேட்ட உடனே, இப்போ கூட நீங்கள் யூடியூப்பில் போங்க, அந்த மாமேதைகள் ரெண்டு பேரும் இப்போ இல்லை, பாலமுரளியும் எம்எஸ்வியும் பேசுவதை நீங்கள் தயவுசெய்து இன்னைக்கு ராத்திரி யூடியூப்பில் போய் கேளுங்க.
முறைப்படி நன்றி சொல்வதற்கு எங்கள் அருமை தோழர் ஏ எஸ் கல்யாண்குமார் வருகிறார்.
நாட்டுப்புற இசையை விரும்பி கேட்டு கேட்கும்படியாக செய்தவர்களுள் கொல்லங்குடி கருப்பாயி, விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன், புஷ்பவனம் குப்புசாமி, பறவை முனியம்மா, தஞ்சாவூர் சின்ன பொண்ணு, தேக்கம்பட்டி சுந்தரராஜன், குணசேகரன், புதுவை ஜெயமூர்த்தி முதலான கலைஞர்கள் குறி குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களின் குரல் இனிமையை திரைப்படம் என்ற வணிக நிறுவனம் பணச்சந்தைக்கு பயன்படுத்தியது. விளம்பரத்தையும் புகழையும் பணத்தையும் கைமாறாக இவர்களுக்கு வழங்கியது. இவ்வரிசையில் இணைத்து பேசப்பட வேண்டியவர் கரிசல் கோயில் கிருஷ்ணசாமி அவர்கள். கரிசல் கோயில் கிருஷ்ணசாமியை கரிசல் கிருஷ்ணசாமி என்று அழைக்கப்படும் இவர் பணத்துக்காகவோ புகழுக்காகவோ இல்லாமல் மக்கள் மனதில் மாற்றம் உருவாக்கும் பாடகராக, முற்போக்கு கலைஞராக உலா வருவதை அவருடைய பாடல்கள் மூலம் நமக்கு அடையாளம் காட்டுகிறது. பல்வேறு முற் பல் முற்போக்கு இயக்கங்களின் கலை இரவு நிகழ் கலை இரவு இரவுகளில் இவரின் பாடல்கள் பல்லாயிரம் பல்லாயிரக்கணக்கான மக்களால் கேட்டு ரசிக்கப்பட்டன. மே மேலே குறிப்பிட்ட பல பாடல்களையும் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. கரிசல் கோயிலை மட்டும்தான் இப்போது பார்த்து அவர்கிட்ட அவர் அவர் பாட்டை கேட்டு முதல் முதலாக சொன்னால இவர் மட்டும் தான் நான் கேட்டிருக்கேன். அதுவே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இந்த வாய்ப்பை என்னை நம்பி வந்து வரவேற்புரையெல்லாம் எப்படி தான் கொடுத்தாங்கன்னு தெரியல. சரி, முடிவுரையை நம்ம எஸ்வி தோழருக்கு தான் இது நன்றி சொல்லணும். இது மாதிரியான ஒரு இருங்க இருங்க அமைதியாக இருக்கும் கொஞ்ச நேரம். அதே போல் நாவே அருள் தோழருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னால் பேசிய மூத்த தோழர் குமரேசன் அவர்களுக்கும், பாலசுப்ரமணியம் தோழர் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும், தலைமையேற்று நடத்திய ராஜன் பாபு தோழர் அவர்களுக்கும், காஞ்சி ராஜேஸ்வரி தோழர் அவர்களுக்கும், தபேலாவை சிறப்பாக இசையமைத்த இயல் தோழர் அவர்களுக்கும், தபேலாவை வந்து பார்த்திங்கன்னா இயல் தோழர் மட்டும் இல்லாமல் இங்கே சேரில் உட்காந்துட்டு ராஜேஸ்வரி தோழரும் சேர்த்தா இசையமைச்சாங்க. அப்படிதான் தோழர். ஆமாம். எஸ் வேணுகோபால் தோழர் அவர்களுக்கும், தோழர் ரஜினி நல்ல சிறப்பாக பாடினீங்க, கிளம்பிட்டாங்க போல இருக்குது. அப்புறம் தோழர் பத்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசாத்தி ஒன்றை பாடும்போது அவங்க இணையர் வந்து அங்கேருந்து வீடியோ எடுத்திருந்தாங்க. வீட்டில் உட்காந்து தனியாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பாட்டை.
ரசிப்பாங்க. அப்புறம் வந்து அருள்கண்ணன் தோழருக்கும் பாரிகபிலன் தோழருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கவிதையோடு முடிச்சிடுறேன். மகாபாரதம் இதிகாசமானது, பகவத்கீதை வேதமானது, கண்ணன் அர்ஜுனன் அனைவரும் கடவுளானார்கள், எல்லாம் சரி, கூட்டம் கூட்டமாக வெட்டி கொண்டும் குத்தி கொண்டும் செத்து போன சிப்பாய்கள் என்ன ஆனார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியோட முடிப்பார் இந்த கவிஞர். அதே போல தான் மக்களுக்காக பாடுறவங்களாம் பெரிய லெவலில் வந்து தெரியறதில்லை. இது போல் சிப்பாய்களாகவே கடைசி வரைக்கும் ஊர் பெரியாத தெரியாத மாதிரி இருந்துடுறாங்க. அவங்களுக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுக்கணும். இதே போல் ஒரு நல்ல நிகழ்ச்சி நம்ம தொடர்ச்சியாக கொடுக்கணுன்ற வேண்டுகோளோட இந்த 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 இடத்த கொடுத்து உதவி செய்த கேபி கூட்டுறவு சொசைட்டிக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி தோழர்களே.